வணக்கம் நண்பர்களே. ஒரிஜினல் ஸ்படிக மாலை நைட்டில் செக் பண்ணி போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் சொன்னாப்புல, வீடியோ போடுங்கன்னு சொல்லி நைட்டில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். எப்படி செக் பண்ணுறது, எப்படி நீங்கள் பார்த்து வாங்கணும் எல்லாமே இதிலே தெரிஞ்சிடும். ரெண்டையும் உரசுறேன், சவுண்டு கேட்குதுல உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. தெளிவாக வந்து தெரியும் அது எப்படி நம்ம செக்கிங் பண்ணுறேன்னு சொல்லி. ரெண்டு மணியை உரசும் போது வந்து மின்னல் வெட்டுற மாதிரி அந்த ஸ்பார்க் வரும். அப்படி ஸ்பார்க் வந்தால் தான் அது ஒரிஜினல். அப்படி இல்லைன்னா அது பக்கா ஃப்ராடு, டூப்ளிகேட். எங்கேயும் நம்பி வாங்காதீங்க. ஹீட் பாடிக்கு மட்டும்தான் ஸ்படிகம் தொட்டால் வந்து நம்மளுக்கு வந்து கூலிங் தெரியும். இந்த நார்மல் பாடிக்கெலாம் வந்து தெரியவே தெரியாது. எல்லாமே கூலிங்காக இருந்துச்சுன்னா அது கிறிஸ்டலு. இப்போ இப்படி உரச தான் செஞ்சேன், இன்னும் வந்து ரெண்டு மணி அடிக்கலை. இப்போ பாருங்கள், ரெண்டு மணி தெளிவாக அப்படியே மணி எல்லாமே தெளிவாக வந்து தெரியும். நம்ம உரச உரச நிறையா அமாவாசை இருட்டு. ஓவர் ஹீட் பாடி உள்ளவங்களுக்கு இந்த டைமண்ட் கட்டு வந்து சரியான ஸ்படிகம். ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே நல்லாவே பாடி ஹீட்டை ஃபுல்லாமே கண்ட்ரோல் பண்ணிடும், திரும்ப ஏற விடாது.